நாளை நடக்க இருக்கும் சென்னை ஐபிஎல் மேட்ச் ஒன்பதாவது மேட்ச் நாளைக்கு நடக்க இருக்கிறது. இன்னும் மீண்டிருக்கும் ஆறு மேட்ச் மேட்ச்களிலும் ஆறு போட்டிகளிலும் சென்னை அணி கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டு இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது வந்து இப்போ சென்னை அணியில் பல மாற்றங்களை செய்துள்ளார்கள். அதில் ஒரு சில ரெண்டு மாற்றங்கள் நமக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் அளவிற்கு இருக்கிறது. ரெண்டும் இளம் வீரர்களை கூட சேர்த்திருப்பது. ஒரு வீரர் ஒரு போட்டியில் விளையாடிவிட்டார், இன்னொரு வீரர் வெளிநாட்டிலிருந்து நமக்கு ஒரு ஒன்றரை கோடி அளவிற்கு அவரை விலைக்கு வாங்கி எடுத்திருக்கிறாங்க. அந்த வீரர் வேற யாரும் இல்லை, நம்ம வில்லியம்ஸ். அவரை போன்ற இன்னொரு வீரர், அவரை டூ என்று இவரை சொல்லலாம். அப்படி என்று வில்லியம்ஸ் இந்த பேபி என்று சொல்வதற்கு அளவிற்கு அவருடைய ஆட்டத்தை இவர் வைத்துள்ளார். சவுத் ஆப்பிரிக்காவில் விளையாடி பல வெற்றிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். பல பல ரன்களை அடித்து பெரிய சாதனைகளை படைத்திருக்கிறார். அந்த ஒரு வீரரை நமக்கு நம்ம டீமில் எடுத்திருக்கோம். பதினேழு வயது தான் அவர் ஆகி ஆகிறது. சென்னை டீமுக்கு ஒரு புது வரவாக வரப்போகிறார். நாளை தொடங்க இருக்கும் மும்பை கூட சென்னை அணி மோதப்போகிறது. இன்னுள்ள எல்லா மேட்சுக்கும் சென்னை அணிக்கு வெற்றி முக்கியமாக இருக்கிறதுனால அந்த மேட்சில் வந்து இந்த சென்னை டீமில் வந்து குறைஞ்ச நாளைக்கு அப்புறம் ருத்ராஜ் பதிலாக தான் நமக்கு அந்த ரசித்தை எடுத்தோம். அதுக்கு பதிலாக இன்னொரு வீரரை நம்ம களத்தில் இறக்குறோம். ஆனால் எந்த வீரரை வெளியே வைக்க போறான்னு தெரியல. அது ஒரு சஸ்பென்ஸா இருக்கிறது. சரி, பார்க்க போனா முக்கியமா நான் நினைக்கிறேன் ஒரு வீரரை வெளியே வைக்கலாம். அதாவது சடேஜாவை வெளியே வைக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். சடேஜாவோட பழைய ஆட்டங்கள் இப்போது இல்லை, பழைய பவுலிங்கும் இல்லை. சடேஜாவை ரொம்ப நம்பிக்கொண்டே இருக்கிறார் டோனி. அதை கொஞ்சம் மாற்ற வேண்டும். அவருடைய ஆட்டங்கள் கொஞ்சம் சீர்சடைய வேண்டும். அப்பேற்பட்ட சில விஷயங்கள் திருத்தங்கள் எல்லாம் இருக்கிறது. அதை மாற்றிக்கொண்டு சென்னை அணி உள்ளே வர வேண்டும். மீதி இருக்க மேட்சுகள் எல்லாம் ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அப்படி என்ற நோக்கத்தில் கட்டாயத்தில் சென்னை அணி உள்ளது. இந்த வெற்றிக்கு பிறகு சென்னை அணி நிச்சயமாக வரும். அதற்காக கடைசி விளையாடிய மேட்சை வெற்றி பெற்றிருக்கிறது. அது சுலபமான வெற்றி அல்ல, கஷ்டப்பட்டு தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அது டோனி இல்லை என்றால் அந்த வெற்றி நம் கைவசம் இல்லை. இன்னும் ருத்ராஜ் கேப்டனாக இல்லை, டோனி தான் கேப்டன்ஷிப் பிடிக்கிறார். கேப்டன்ஷிப் மாறினால் எல்லாம் மாறிடாது. இருந்தாலும் டோனியோட கேப்டன்ஷிப் நம்ம எல்லாருக்கும் தெரியும். தோற்க போற மேட்சை கூட ஜெயிக்க வைத்திருக்கிறார். கீப்பிங் கூட வித்தியாசமாக பண்ணக்கூடிய, இன்னும் அவர் கீப்பிங்கில் பேரும் புகழும் வாங்கிட்டு தான் இருக்கிறார். வித்தியாசமான கீப்பிங்கை வைத்து ஒரு மேட்சை வின் பண்ணலாம் அப்படின்ற முயற்சிகள் எல்லாம் இருக்கிறது. அதை நமக்கு பார்க்க போகிறோம். நாளைக்கு மும்பை கூட மோத போற சென்னை அணியின் மேட்ச் வெற்றிக்கு பிறகுதான் பல திருத்தங்கள் இருக்கும், பல வாய்ப்புகளும் நம் கிடைக்க வரும். அதுக்கப்புறம் நம்முடைய வாய்ப்புகள் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கு தான் நம்ம சென்னை அணி சொதப்பிக்கொண்டே வந்தது. கடந்த மேட்சில் ஓப்பனிங் நன்றாக இருந்தது. ஆறு ஓவர்களில் ஐம்பத்தொன்பது ரன்கள் நல்ல ஒரு ரன்களாக இருந்துச்சு. இதே இதே ஃபார்ம் வந்து மீண்டும் வந்தால் சென்னை அணி கொஞ்சம் தூங்கி நிற்கிறதுக்கு ஒரு வழக்கமாக வைத்திருக்கலாம். இன்னொரு விஷயம், நூற்றி எண்பது ரன்களை தாண்டி விட்டாலே சென்னை அணி சேசிங் பண்ண தவறிவிருக்கிறது. அது பலகால வருடங்களாக அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடித்தா மட்டுமே சென்னை அணி சில நேரங்களில் வெற்றி பெறுது. செகண்ட் பேட்டிங் பிடித்தால் சென்னை அணி தோல்விக்கு அடிமைத்தான் இருக்கிறது என்பதை நமக்கு தெரிகிறது.
ஆனால் மீண்டும் இந்த மாதிரி சில தகவல்கள் உங்களுக்கு சொல்ல தெரியணும்னா, நமக்கு சொல்வது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போன்ற வீடியோவை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.